ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. Beginners, bachelors, சமைக்க தெரியாதவங்க கூட ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அட்டகாசமாக அசத்துற மாதிரி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தக்காளி வெங்காயம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இந்த பொருளை இந்த டயத்தில் நம்ம ஆட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ரூல்ஸுமே கிடையாது. என்னுடைய ஸ்டைலில் எங்கள் வீட்டில் நான் செய்யக்கூடிய மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பை மண் சட்டியில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் தனியா powder, 1 tablespoon Kashmir red chilli powder add பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாவை நீலவாக்கில் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கால் மூடி தேங்காயில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணி மைய அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புனாவே மாங்காய் இல்லாத மீன் குழம்பே இல்லை. 4 துண்டு மாங்காவை ஆட் பண்ணிக்குவோம். மாங்காய் ஆட் பண்ணுறதுனால இந்த மீன் குழம்பு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சிக்கு நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். மீன் குழம்புல தக்காளி வெங்காயம் நம்ம ஆட் பண்ணலை, டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணாமல் நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சட்டியை நான் வச்சுருக்கேன். இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரும். நம்ம ஆட் பண்ண இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு நான் மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் உப்பு கலந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மீன் துண்டுகளை நான் ஆட் பண்ணிக்கிறேன். மீன் துண்டுகளை ஆட் பண்ண பிறகு கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கரண்டியை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நம்ம ஆட் பண்ண மீன் வந்து உடையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்பப்போ அந்த சட்டியை ஒரு புடு துணியால் எடுத்து சுற்றி சுற்றி விடணும். அப்போ மீன் உடையாமல் நம்ம பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ரெடி ஆகும். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டு அளவு ஆயிலை ஒரு கடாயில் ஆட் பண்ணியிருக்கேன். தாளிப்பு வடகம் அதை ஆட் பண்ணி தாளித்து எடுத்துக்கலாம். இந்த தாளிப்பு வடகம் இந்த மீன் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த தாளித்த தாளிப்பு வடகத்தை மீன் குழம்புல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வீடே நல்ல ஒரு மணமாக இருக்கும். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விதமாக மசாலாவை ஆட் பண்ணி செய்கிறப்ப அதனுடைய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் மாறுபடும். நான் செஞ்சுருக்கேன் இந்த மீன் குழம்பை எல்லா விதமான மீனுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் ஹீட்லேயே இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பச்சை மிளகாவை மோர் சாதம் அல்லது பழைய சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இந்த மீன் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.